வணக்கம். இன்றைய பதிவில் நம்முடைய செல்வ நிலைக்கும் ஜோதிடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. அதன் மூலம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணம் உள்ளது. அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பரிகாரம் மூலமாக என்ன செய்தால் பணம் வரும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. வணக்கம். நம்ம வாழ்க்கையில் நம்ம சம்பாதிக்கிற பணங்கள் தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவாவதை தடுக்கவும், நீடித்த பண வரவு கிடைக்கவும், மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கும் சில பரிகார பழக்கங்கள் இருக்குது. அது இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல மேஷராசிக்கு பார்க்கலாம். மேஷராசிக்காரர்கள் வேலை அல்லது தொழில் தொடர்பாக வீட்டை விட்டு கிளம்பும்போது ஒரு சிட்டிகை வெல்லத்தை எடுத்து வீட்டின் தென் பகுதியில் வைத்து விட்டு செல்ல வேண்டும். தென் தென்பகுதியில் வச்சுட்டு போகணும். இதனால் அன்றைய தினம் தொழிலும் வியாபாரமும் நல்ல முறையில் நடந்து நல்ல பொருள் சேர்க்கை உண்டாகும். இந்த வெல்லத்தை வந்து எறும்புகள் வந்து சாப்பிடும்போது ஏராளமான உயிர்களுக்கு அன்னதானம் அளித்த புண்ணிய பலனும் கிடைக்கும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமைகளில் சிவபெருமானுக்கு கடலைப்பருப்பு நிவேதனமாக படைத்து அவரை வழிபடணும். இதன் மூலமாக மேசராசிக்காரர்களுக்கு செல்வம் பெருகும். ரிஷபராசிக்காரர்கள் தினமும் காலையில் ஒரு பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையோ அல்லது வாழைப்பழங்களையோ கொடுக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது சிறப்பு. இந்த பரிகாரத்தை வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து செய்து வந்தால் நல்லது. அந்த பசுவில் அந்த பசுவோட உடலில் தங்கியிருக்கும் தேவர்களின் ஆசிகளை இந்த ரிஷபராசிக்காரங்க பெற்று வாழ்வில் விரும் விரும்பிய அனைத்து வளங்களையும் பெற முடியும். பசுமாடுங்கிறது மகாலட்சுமிக்கு இணையாக கருதப்படுறதால மகாலட்சுமிக்கு உணவளித்து பசியாற்றிய புண்ணியமும் கிடைக்கும். இது ரிஷபராசிக்கு உண்டான பரிகாரம். மிதுன ராசிக்காரர்கள் வாழ்வில் நல்ல செல்வ நிலையை பெற ஒவ்வொரு புதன்கிழமை அன்னைக்கும் புதன் பகவானுக்கு பச்சை பயிரை நிவேதனமாக வச்சு அவரை வழிபடணும். நிவேதனம்னு சொன்னால் பச்சை பயிரை வச்சு அவருக்கு வச்சு வழிபடுறது. முடிந்தால் புதுசாக திருமணமான ஏழை சுமங்கலி பெண்களுக்கு வளையல்கள், முகம் பார்க்கும் கண்ணாடி, புது புடவை போன்ற சீர்வரிசை பொருட்களை தானமாக தரலாம். இப்படி செய்து இப்படி வந்து வாழ்நாள் முழுவதும் இவர்கள் செய்து வர எப்போதுமே பொருளாதார கஷ்டங்கள் வராது இவர்களுக்கு. சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்கள் வாங்கி கொடுப்பதால் நம்ம வாழ்க்கையில் மங்களங்கள் நிறையும். இது மிதுன ராசிக்குண்டான பணவரவு பரிகாரம். கடகராசிக்காரர்கள் தங்கள் பொருளாதார நிலை மேம்பட ஒவ்வொரு திங்கட்கிழமை அன்னைக்கும் சிவன் கோயில் நடக்கும் சிவலிங்க அபிஷேகத்திற்கு சுத்தமான பசும்பாலை தானமாக கொடுக்க வேண்டும். மேலும் புறாக்கள், குருவிகள் மற்றும் மற்ற பறவைகளுக்கு உண்றதுக்கு ஏதாவது உணவும் குடிக்க குடிநீர் வசதியும் ஏற்படுத்தி தர வேண்டும்.
இப்படி பண்ணுறதுனால வாழ்வில் இருக்கிற தரித்திரம் அந்த பறவைகளின் ரூபத்தில் இருக்கும் இறைவனின் ஆசியால் நீங்கும். பறவைகளுக்கு உணவளிப்பதால் கர்மாக்கள் நீங்கும், முன்னோர்களோட ஆசையும் கிடைக்கும். இது கடகராசிக்கான பணவரவு பரிகாரம். சிம்மராசிக்காரர்கள் வாழ்வில் செல்வ செழிப்பு ஏற்பட தினமும் தூங்கச் செல்ல முன்னாடி வந்து ஒரு செம்பு பாத்திரத்தில் சுத்தமான நீரை ஊற்றி வைக்கணும். மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு அந்த நீரை வந்து வீட்டின் கிழக்கு பகுதியில் வைத்து விடணும், தெளித்து விடணும். இதை செய்கிறதுனால வீட்டில் செல்வம் நுழைவதற்கு இருந்த சூட்சும தடைகள்லாம் நீங்கிரும். இதை தொடர்ந்து செய்து வந்தால் பொருளாதார நிலை உயரும். நீருக்கும் செம்பு பாத்திரக்கும் பாத்திரத்திற்கும் எதிர்மறை ஆற்றல்களை அழித்து நல்லதை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. இதனால் வீட்டில் உள்ள எதிர்மறை எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி நன்மைகள் அதிகரிக்க துவங்கும். இது சிம்மராசிக்கான பணவரவு பரிகாரம். கன்னி ராசிக்காரங்க தங்கள் வாழ்வில் தங்கள் வாழ்வில் செல்வ செழிப்பு உண்டாக மாதத்துக்கு ஒரு முறை புதன்கிழமை நாளில் நெல், கோதுமை போன்ற ஏதாவது ஒரு தானியம், வெல்லம் ஆகியவற்றை ஏதாவது ஒரு திருநங்கைக்கோ இல்லது ஒரு யாசகம் கேட்டு வர்ற அவங்களுக்கோ கொடுக்கறது ரொம்ப நல்லது. மேலும் புதன்கிழமையில் வந்து பச்சை நிற ஆடைகளை அணிகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி எப்பவும் ஏதாவது ஒரு பச்சை கலரில் உள்ள பொருளை வந்து உங்களோட வச்சுக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறைந்தபட்சம் பச்சை நிறத்தில் ஒரு கர்ச்சீஃபாவது வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இது கன்னி ராசிக்கான ப பணவரவு பரிகாரம். துலா ராசிக்காரங்க தங்கள் வாழ்வில் பொருளாதாரத்தில் உச்சநிலை அடைய வெள்ளிக்கிழமைகளில் சிவ ஆலயங்களில் அபிஷேகத்திற்கு தூய்மையான பசும்பாலும் ஒரு படி அரிசியும் தானமாக கொடுக்கணும். மேலும் ஏழை குழந்தைகள் குடிப்பதற்கும் பாலை தானமாக கொடுக்கலாம். இதனால் வந்து சிவபெருமானின் அருளால் வாழ்வில் எவ்வித கஷ்டங்களும் வராமல் ந நல்லது நடக்கும். பால், அரிசி ரெண்டுமே வந்து மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருட்கள். அதனால் இவை சுக்கிர பகவானுக்கு உரிய பொருள்ங்கிறதுனால சுக்கிர வசியத்தை ஏற்படுத்தி பணவரவு தாராளமாக கிடைக்கிறதுக்கு துளாராசிகளுக்கு ரொம்ப துளாராசிக்காரங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இது துளாராசிக்கான பணவரவு பரிகாரம். விருச்சிக ராசிக்காரங்க தங்கள் வாழ்வில் செல்வச் செழிப்பு உண்டாக ஒரு சிகப்பு துணியில் சிறிது பார்லி அரிசி வச்சு முடிஞ்சு வீட்டின் தென்கிழக்கு மூலையில் யாரும் பார்க்காத மாதிரி வச்சிடணும். இது வந்து வீட்டில் இருக்க தீய அதிர்வுகள், தீய சக்திகளை நீக்கும். மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் கோவிலுக்கு போய் அந்த கோயிலில் வந்து கடலை பருப்பை வந்து நிவேதனமாக கொடுத்து வழிபட வேண்டும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பது நல்ல பலனை தரும். முடியலன்னா அசைவம் சாப்பிடுவதையாவது தவிர்க்கிறது நல்லது. செவ்வாய்க்கிழமையில் அசைவம் சாப்பிட்ற சாப்பிட்றதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இது விருச்சிக ராசிக்கான பணவரவு பரிகாரம். தனுசு ராசினர் வாழ்வில் நிறைய பொருட்செல்வம் பெறுவதற்கு வந்து வீட்டின் பூஜை அறையில் வெள்ளிக்கிழமைகளில் விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்து வருவது நல்லது. படிக்க முடியாதவங்க விஷ்ணு சகஸ்ரநாமத்தை வீட்டில் வந்து பாட விடுறது ரொம்ப நல்லது. இதனால் வீட்டில் இருக்க எதிர்மறை அதிர்வுகளை நீங்கி உங்களுக்கும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் வீட்டுக்கும் நல்ல மாற்றத்தை உணர முடியும். அதே மாதிரி எப்போவும் வந்து ஒரு மஞ்சள் நிற கை கர்ச்சீப் வந்து உங்கள்கிட்ட இருக்க மாதிரி பார்த்துக்கணும்.
முக்கியமான வேலையாக செல்லும்போதும் பொருளாதாரம் வளர்ச்சி பணிக்கான பணியாக செல்லும்போது மஞ்சள் நிற ட்ரெஸ்ஸு போட்டு போகிறது ரொம்ப நல்லது. அது காரிய வெற்றியை தரும். இது தனுசு ராசிக்கான பரிகாரம். மகர ராசியினர் வந்து தங்கள் வாழ்வின் பொருளாதார நிலை மேம்பட வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் இருக்கும் துளசி மாடத்தில் உள்ள துளசி செடிக்கு தூபங்கள் காட்டி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பூஜை செய்யணும். அதே மாதிரி ஏதாவது ஒரு சனிக்கிழமை வந்து உங்கள்கிட்ட வேலை செய்கிற பணியாளர்களுக்கு கருப்பு அல்லது கருநீல நிற ஆடைகளை தானமாக கொடுக்கணும். அப்படி வேலை செய்கிற ஆள் யாரும் இல்லைன்னா அந்த துப்புரவு பணியாளர்கள் இந்த மாதிரி நபர்களுக்கு கருப்பு கலர் இல்லைன்னா கருநீல கலரில் ட்ரெஸ்ஸுகளுக்கு தானமாக கொடுக்குறது ரொம்ப நல்லது. தினமும் துளசி செடிக்கு தண்ணீர் விட்டு வணங்கி வந்தாலும் மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும். இதனால் உங்கள் வீட்டில் இருக்க பணத்தடைகள் நீங்கி பணவரவு செழிக்கும். இது மகர ராசிக்கான பரிகாரம். கும்பராசிக்காரர்கள் வந்து வாழ்வில் பலவிதமான செல்வ வளங்களை பெற உங்கள் வீட்டின் தென்மேற்கு மூலையை எப்போதும் சுத்தமாக வச்சுருக்கணும். அதே மாதிரி சனிக்கிழமைகளில் கருப்பு எள் கலந்த நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி எண்ணெயினால் செய்யப்பட்ட ஏதேனும் ஒரு ப பலகாரத்தை படையிலிட்டு சனி பகவானை வழிபடணும். எள் கலந்த சாதத்தை காகத்திற்கு தினமும் வைத்து வருவதும், அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு வேண்டிய உதவிகளை செஞ்சு தர்றதும் சனி பகவானின் அருளை பெற்றுத்தரும். இதனால் உங்களுடைய தடைகள் நீங்கி பணவரவு பெருகும், மகிழ்ச்சி பெருகும். இது வந்து கும்பராசிக்கான பணவரவு பரிகாரம். மீன ராசிக்காரங்க வந்து தங்கள் வாழ்வில் செல்வச் செழிப்பு ஏற்பட வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வழிபட வேண்டும். மேலும் வியாழக்கிழமைக்குரிய குரு பகவானின் அருளை பெற அன்றைய தினம் மஞ்சளையும் இனிப்பான லட்டுகளையும் குரு பகவானுக்கு த நிவேதனமாக கொடுக்கணும். வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடைகளை அணிய வேண்டும். குரு பகவானுக்குரிய தானியமான கொண்டை கொண்டை கடலையை மாலையாக அணிவிப்பது, தானமாக கொடுப்பது நல்ல பலன்களை தரும். இதன் மூலமாக மீனராசிக்காரர்கள் பொருளாதார தடைகள் நீங்கி பொருளாதார வரவுகளை நிறைய பெற முடியும், வாழ்க்கை சிறக்கும். இதுதான் பன்னெண்டு ராசிகளுக்குமான பணவரவு பரிகாரங்கள். முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் சப் சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. வணக்கம்.